வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி நண்பர்களுக்கான வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பதிவுன்னு இந்த பதிவை சொல்லாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியில் மீனம் ராசி நண்பர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மீனம் ராசியில் சனி திசை காலம் நடப்பில் உள்ள இந்த காலத்தில் வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையும் விலக்கி சனி திசைக்குள்ளும் ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் ஒரு அற்புதமான ஒரு பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னா அதுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி நாளை நாம் உபயோகப்படுத்தி வழிபாடு செய்யும்போது இந்த சனி திசைக்கான தாக்கத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியுங்க. பொதுவாக சூரியன் தந்தையாகவும் சந்திர பகவான் தாயாகவும் பாவிக்கும் இந்த நேரத்தில் நாம் தாயிடம் சொல்லக்கூடிய அத்தனை விண்ணப்பங்களும் மேக்சிமம் நம்மளுக்கு பாசிபிளாக அத்தனையும் நமக்கு நடந்துடும் அப்படிங்கிறது நாம் குடும்பத்துலேயும் நாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்களை மீனம் ராசி நண்பர்கள் செய்யும்போது இப்போ இருக்கக்கூடிய கஷ்டம், கடன், நோய் இதெல்லாம் குறையும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அற்புதமான பதிவை நாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணுங்கள். பொதுவாக சித்ரா பௌர்ணமின்னு சொல்லி நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாளை தான் சித்ரா பௌர்ணமின்னு சொல்லி சிறப்பான பௌர்ணமியாக இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வாக அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலுமே சைவ பெருமக்களால் முக்கியமான விழாவாக இந்த பௌர்ணமி கொண்டாடப்படுதுங்க. இந்த பௌர்ணமி நாளுக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. இந்த விழாவை ஏன் நாம் கொண்டாடுறோம் அப்படின்னா, யம தர்மரிடம் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய சித்திரகுப்தர்னு சொல்லக்கூடிய சித்திரகுப்த நாயனார் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் நாளாகவும், சில பேர் அவருடைய திருமண நாள்னு சொல்கிறாங்க. அவரை மகிழ்விக்கும் விதமாக இந்த சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்பட்டு வருதுன்னு, அவரை வணங்கி மகிழ்விப்பதன் மூலமாக நம்மோடு இருக்கும் நமக்கான பாவ கர்மாக்கள் சிலவற்றை குறைத்து நல்ல புண்ணிய கர்மாக்களை அவர் அதிகப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையின் பலனாக இந்த சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படுதுன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. அதே போல் இது சைவ பெரியோர்களால் கொண்டாடப்பட்டு வந்தாலுமே சிவ வழிபாட்டில் இது சிறப்பு வாய்ந்த நாளாகவும் சிவனுக்கான ஒரு நாளாகவும் இந்த நாள் ரொம்பவுமே பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக அதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கோயில் நகரம் தூங்கா நகரம்னு சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் இந்த சித்ரா பௌர்ணமி விழாவுக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு அங்கே இருக்குங்க. இந்த சித்ரா பௌர்ணமி கோயில் வரலாறு என்னென்னு பார்த்தா, இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மதுரை கோயில் வரலாறு என்னென்னு பார்த்தா, இந்திர பகவான் விருத்திராசூரன் மற்றும் விசுவரூபன் சொல்லக்கூடிய இரண்டு பிராமணர்களை அவர் கொன்னுட்டார். அந்த பாவத்தை போக்குறதுக்காக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு இந்திர பகவான் வழிபட்டு தன்னுடைய பாவத்தை போக்கிக் கொள்வதாக இங்கே இருக்கக்கூடிய ஸ்தல வரலாறு சொல்லுதுங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே போய் வழிபடும் போது நம்முடைய பாவங்கள் குறையுது. அங்கே சித்திரகுப்தரை நம்ம வழிபாடு செய்யும்போது பாவங்கள் குறையும்னாலுமே இங்கே போய் வழிபாடு செய்யும் போதுமே பாவங்கள் குறையுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுலேயும் பார்த்திங்கன்னா உலகமெங்கும் இருக்கக்கூடிய பௌத்த மதத்தை சேர்ந்த சான்றோர்களால் வைசாக் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயரில் இது வந்து புத்த பூர்ணிமா அப்படிங்கிற விழாவாகவும் இது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருது. ஆக மொத்தம் இந்த சித்ரா பௌர்ணமி அனைவருக்குமே ஒரு முக்கியமான விழா, முக்கியமான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இது வந்து பொதுவான வழிபாடா அப்படின்னு சொல்லி பார்த்தாலுமே இந்த பொதுவான வழிபாட்டில் நாம் என்ன வழிபாடு செய்கிறது, மீனம் ராசி நண்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சு இந்த கஷ்ட காலத்தை வந்து கடந்து வர்றது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக ஒரு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடித்து முழு முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான் மற்றும் சிவ வழிபாடு செய்கிறதுங்கிறது நம்ம வீட்டில் பொதுவாக நாம் செய்யக்கூடிய வழிபாடாக வச்சுட்டாலுமே அந்த அன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்னா அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறதுமே ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக நமக்கு இருக்குதுங்க. முக்கியமாக பௌர்ணமி அப்படின்னு சொன்னாவே கிரிவலம் ஞாபகம் வரும். கிரிவலம் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா பஞ்சபூத ஸ்தலங்களில் நெருப்பு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கிரிவலம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உலக பிரசித்தி பெற்ற கிரிவலமாகவும் அந்த கிரிவலம் இருக்குது. அந்த கிரிவலத்தில் மீனம் ராசி நண்பர்கள் கலந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தே இருக்குங்க. முக்கியமாக நீங்கள் கலந்துக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது கூட நம்ம ஊரில் பக்கத்துலேயே வந்து நிறைய கோயில்களில் வந்து கிரிவலம் போகக்கூடிய வாய்ப்பு, அதுக்கான வசதிகள் வந்து நிறைய இருக்குது. மீனம் ராசி நண்பர்கள் அதில் கலந்துக்கலாம். இதில் முக்கியமாக மீனராசி நண்பர்கள் இந்த சித்ரா பௌர்ணமியில் செய்ய வேண்டிய முறை அப்படிங்கிறது கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் அதோட குரு பகவானுக்கு அபிஷேக பொருள்களை கோயிலுக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிறதுமே, கோயிலுக்கு தானமாக கொடுத்து வழிபாடு செய்யும் போதும் நமக்கான அந்த பாவ விமோச்சனங்கள் கிடைக்குங்கிறதுனால மீனம் ராசி நண்பர்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் திருவண்ணாமலைக்கு நீங்கள் போய் கிரிவலம் போகலாங்க. குரு பகவான் வழிபாடுமே சித்ரா பௌர்ணமி நாளில் செய்யும்போது உங்கள் ராசிநாதனை வழிபடும் போது ரொம்பவுமே சிறப்பான நாளாகவும் இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் குரு பகவான் வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ரெண்டாவதாக காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய தடைகள் அகன்று உங்களுடைய தொழில் வளம் பெருகுங்கிறனால காலபைரவர் வழிபாடும் மீனராசி நண்பர்கள் செய்யலாங்க. மூன்றாவதாக காலையில் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஆதரவற்றோருக்கு உணவு தானம் செய்யும்போது மிகப்பெரிய ஒரு புண்ணியம் பாக்கியம் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறுங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை மீனராசி நண்பர்கள் இந்த பௌர்ணமி நாளில் மறக்காமல் செய்யுங்க. அதோட குரு பகவான் வழிபாடு செய்யுங்க. இப்போ நாம் பார்த்த வழிபாடு எதுவுமே என்னால் செய்ய முடியாது, ரொம்ப லாங்கில் இருக்குது, அதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, போக முடியல, ஏதோ வேலை சூழ்நிலை போக முடியல அப்படிங்கிற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதும் பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி நாளில் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கான ஒரு பலனையும் நாம் அங்கே பெற முடியுங்க. வாய்ப்பில்லை அப்படிங்கிற பட்சத்தில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையாவது அன்றைக்கி நீங்கள் பண்ணுறது மீனம் ராசி இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலிருந்து கடந்து வருவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை வந்து இறைவன் உங்களுக்கு அருள்வாருங்கிறனால மறக்காமல் மீனம் ராசி நண்பர்கள் நீங்கள் செய்யுங்க. நண்பர்களே, இந்த சித்ரா பௌர்ணமிக்கான இந்த வழிபாட்டு பதிவு அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் சங்கடங்களை கடந்து வருவதற்கான வழிபாடாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.